இன்றைய முதல் செய்தியாக நாம் எடுத்திருக்கிறது என்ன அப்படின்னா, தமிழகத்தின் துணை முதல்வர் செவிலியர் மற்றும் மருத்துவ செவிலியர் ஆணையத்தின் நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டிருக்கிறது சென்னையில. அந்த விழாவில் கலந்து கொண்டு அவர் பேசும்போது, நானும் எங்க மாமாவும், அதாவது அந்த ஆணையத்தின் தலைவர், கவுன்சிலோட தலைவர் வந்து ராஜமூர்த்தின்னு பேர், அவர் இவருடைய சொந்த தாய் மாமா, துணை முதல்வரின் தாய் மாமா, அவரும் அந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிறார். அந்த ஆணையத்தின் தலைவராகவும் அவர் இருக்கிறார். இவர் என்ன சொல்றாரு, அவர் என்னோட தாய் மாமா, நாங்க ரெண்டு பேரும் முன்னாள் முதல்வர் கருணாநிதி கோபாலபுரம் வீட்டில தான் ஒரே ரூம்மேட்டு, அவர் நல்லா படிச்சாரு, டாக்டர் ஆயிட்டாரு, நான் சுமாராக தான் படித்தேன், ஆனா நான் துணை முதல்வர் ஆகிட்டேன் அப்படின்னு அவர் கலகலப்பாக பேசியதாக பத்திரிகைகளில் செய்தி போட்டிருக்காங்க. இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
அவர் ஒழுங்கா படிக்காததுனால துணை முதல்வர் ஆனார் என்று தலைப்பு போட்டிருக்காங்க. பல பேப்பர்ல தலைப்பு இப்படிதான் போட்டிருக்காங்க. அப்ப என்ன மெசேஜ் கன்வே ஆகுது பாருங்க. ஆனா உண்மையில என்ன, ஒழுங்கா படிக்காதனால துணை முதல்வர் ஆகல, கருணாநிதி குடும்பத்துடைய பேரனாக இருக்கக்கூடிய காரணத்தினால துணை முதல்வர் ஆகிறார். தமிழ்ல ஒரு அவர் தான் அது, நான் துணை முதல்வர் ஒழுங்கா படிக்கல, நான் ஒரு தற்குறி என்றெல்லாம் அவரே ஒத்துக்கிறார் இல்லைங்களா? இப்ப தமிழ்ல பழமொழி ஒண்ணு சொல்லுவோம், கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும். இப்ப ஒரு புதுமொழி இவரா சொல்லியிருக்கார், கருணாநிதி குடும்பத்து தற்குறியும் முதல்வராகலாம். ஏன்னா எங்க அப்பாவுக்கு எழுத படிக்க தெரியாது, அப்படியே உடனே திக்கு திக்கி தானே பேசுவார், அதே ஒழுங்கா படிக்க தெரியாது. ஆகவே இந்த குடும்பத்தில் பிறந்திருந்தால் போதும், அவருக்கு படிக்க தெரிய வேணாம், எழுத படிக்க தெரிய வேணாம், ஒழுக்கம் இருக்க வேண்டாம், எதுவுமே தேவையில்லை, ஒரே எழுதி பெட்டி அந்த வாரிசா இருந்தா போதும் என்பதை மீண்டும் தன்னுடைய வாயால் நிரூபித்திருக்கிறார். ஒரு செய்யுள் ஒன்று சொல்றேன், விவேக சிந்தாமணி என்ற ஒரு பழையகால தமிழ் நூல். அதுல வந்து பல முத்து முத்தான யாராவது எடுத்து படிச்சு பாருங்க, அழகான செய்யுள்கள் எல்லாமே நம்முடைய வாழ்க்கைக்கு தேவைப்பட்ட அனுபவம் எல்லாம் அதுல கொடுத்துருப்பாங்க. அது எழுதுனது யாரும் தெரியாது, எந்த காலத்தில் எழுதப்பட்ட என்பது தெரியாது, ஒரு தொகுப்பு என்று கூட இருக்கலாம் என்று கருதுகிறார்கள். அதுல வரக்கூடிய ஒரு சில வரிகள் மட்டும் சொல்றேன். கல்வியை பத்தி அவர் சொல்றாரு அந்த புஸ்தகத்துல, வெள்ளத்தால் போகாது வெண்தணலால் வேகாது, கல்வர்க்கோ மிக அரிது காவலோ மிக எளிது, சொல்லத்தான் கொடுக்கத்தான் நிறைவொழிய குறைபடாது. இந்த படிப்புங்கிறது அதுதான் மிக உயர்ந்த செல்வம். வெள்ளம் அடிச்சுட்டு போகாது, நெருப்பு தீப்பிடிக்காது, நீ கல்வியை கொடுத்தா குறையாது, செல்வம் குறைஞ்சிரும், யாரும் திருட முடியாது, வேந்தர் கூட ஒண்ணும் உங்ககிட்ட புடுங்க முடியாது. ஆகவே கல்வியை நீங்க பெற்றுக்கொள்கிறேன் என்று விவேக சிந்தாமணி சொல்கிறது. இதைத்தான் சுருக்கமா என்ன சொல்றாங்க வள்ளுவர், ரொம்ப சுருக்கமா ஒன்னே கல்வியை சொல்வார் இல்லையா, கேடில் விழுச்செல்வம் ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு, மாடல்ல மற்றையவை. மாடுனா நம்மெல்லாம் எருவு மாடுன்னு நினைச்சுக்கிறோம், பசு மாடுன்னு. மாடுனா செல்வம். அப்ப செல்வம் என்பது கல்விதான் செல்வமே தவிர மற்ற எதுவுமே செல்வம் இல்லை என்று சொல்லி இந்த குறளுக்கு விளக்குரை எழுதியிருக்கிறார் இவருடைய தாத்தா கருணாநிதி. அப்ப உங்க தாத்தா சொன்ன பொய் சொல்ல போறாரா?
ஆகவே ஒரு தவறான முன்னுதாரணத்தை மேற்கோளை சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு என்ன சொல்றாங்கன்னா 21st century, அடுத்து ஒரு 22nd century இன்னும் வரப்போகுது. இது முழுக்க ஒன்லி நாலேஜ் பேஸ்டு. யார் வந்து இந்த உலகத்துல அதிகமான ராணுவம் கூட முக்கியமானது கிடையாது. எங்க நாலேஜ் இருக்கோ அந்த நாடு, அந்த சமூக, அந்த சமுதாயம், அந்த மனிதன் அவங்க தான் முன்னேற முடியும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய நாலேஜ் எக்ஸ்ப்ளோஷன் ஆகி கொண்டிருக்கிறது. இப்ப இந்த ஏஐன்னு சொல்றாங்க, செயற்கை நுண்ணறிவு. செயற்கை நுண்ணறிவு என்பது எப்படி செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி நம்ம மேல வர முடியும் என்ற ஒரு பெரிய போட்டி. நீங்க அந்த ரேஸ்ல தோத்து போயிட்டீங்கன்னா எங்கேயோ போயிடுவீங்க. அதுதான் இன்றைக்கு உலகத்துல உள்ள முக்கியமான சூழ்நிலை. இன்னைக்கு பல பெரிய பெரிய ஒரு இப்ப ஜப்பான் எடுத்துக்கொண்டாலும் சரி, கொரியா இல்ல சைனா இப்படி பார்த்தீங்கன்னா அந்த பல்கலைக்கழகங்களுடைய தரத்தின் காரணமாக பல பெரிய பெரிய படித்த மாணவர்கள் வந்திருக்காங்க. அதனாலதான் அவங்க போட்டி போட்டு வளர முடிகிறது. இங்க அந்த மாதிரி இன்னும் நமக்கு வளர முடியலையே. அப்ப கல்வி கற்றுக்கொள், நிறைய கத்துக்கோங்க, நிறைய படிங்க, நீங்க முன்னேறுங்க, நாட்டை முன்னேற்றுங்க சொல்ல வேண்டிய துணை முதல்வர் என்ன சொல்லியிருக்காரு? பெரிய சிரிச்சு ஜோக்கா சொல்றாராம். ஒரு மெசேஜ், ஒரு பொறுப்பு இருக்கணும் இல்லையா? ஆகவே தவறாக வழிநடத்தி இருக்கிறார். இதுக்கு மேல பழக்கருப்பையா அவர்கள் ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருந்தார். காந்தியடிகள் வந்து அவருடைய காங்கிரஸ் கட்சியை அவர் வழிநடத்திய போது நல்லா படித்தவர்கள், புத்திசாலிகளை பல பேரை காங்கிரஸ் கட்சியை சேர்த்தாரு. அண்ணாதுரை என்ன பண்ணாரு? படிக்காதவங்க மட்டும் இல்ல, யார் யார் ரவுடி, பொறுக்கி, இந்த மாதிரி ஒழுக்கக்கேடானவர்களை கட்சியில் சேர்த்திருக்காரு என்று அவர் பழக்கருப்பையா சொல்லியிருக்காரு. அண்ணாதுரை மட்டும் இல்ல, அந்த திமுக பாரம்பரியமும் அப்படிதான் இருக்கிறது. அதைத்தான் இவர் சொல்லியிருக்கிறார். அதனால இவங்க எப்படிப்பட்ட மெசேஜ் கொடுக்குறாங்கிறது முக்கியம். ஏன்னா இவர் சொல்லக்கூடிய ஒரு பெரிய ஐக்கான் இல்லையா? உதயநிதி என்ன சொல்றாருன்னு கேட்டு பல பேர் விசில் அடிப்பாங்க. அவர் சொல்ல அப்படியே வேத வாக்கு எடுக்கக்கூடிய பல பேர் இருக்காங்க. இந்த மாதிரி யோசிக்கிறவங்க பல பேர் இல்லையே. அப்ப அண்ணாதுரை என்ன சொன்னார்? சமுதாயத்தை பார்த்து பானுமதியை பற்றி விளக்கம் கொடுத்து நான் வந்து ஒரு பெரிய முற்றம் சொன்ன முடிவு இல்லைன்னு சொன்னார். அப்போ ஒரு தவறான மெசேஜ் கொடுக்குறாரு. நான் இந்த மாதிரி தப்பு பண்ணுவேன், நீங்களும் தப்பு பண்ணலாம். அவருடைய சிஷ்யன் அதுக்கடுத்து வந்த கருணாநிதி என்ன சொன்னாரு? அப்பன் வந்தான், மகன் வந்தான். ஒரு ஒழுக்கக்கேடான செயலை பெருமையாக சொன்னார் அவர். இன்னைக்கு சமுதாயத்தை பார்த்து முழு சமுதாயம் கெட்டு போயிருக்கிறது. காரணம் திராவிட கலாச்சாரம், திராவிடன் மாடல் இதுதான். ஸ்டாலின் என்ன சொல்றாரு? பொதுக்கூட்டத்தை பெருமையா பேசுறாரு. அண்ணாதுரையின் பாக்கெட்ல இருந்து பணத்தை திருடி அதில் நான் வந்து சாப்பிட்டேன் அவரே சொல்றார். அப்ப சின்ன பசங்க என்ன தெரியும்? ஓஹோ, வீட்டுல அப்பா அம்மா 10 ரூபா கொடுத்தாங்கன்னா அது 2 ரூபா திருடிக்கலாம், ஏன்னா சிஎம்ஏ சின்ன வயசுல திருடி இருக்காருப்பா. அப்ப பொது வெளியில சொல்லும் போது கவனம் இருக்கணும் இல்லையா? எதை சொல்லணும் அதுல கவனம் இருக்கணும் இல்லையா? இவர் இந்த இப்போ இவர் இந்த தூமு என்ன பேசியிருக்காரு, இதே போலதான் எலெக்ஷன் வரதுக்கு முன்னாடி பொதுக்கூட்டத்துல பேசுறாரு. இங்க உள்ள போலீஸ்காரங்க, காவல்துறையினரே ஜாக்கிரதையா இருங்க, அடுத்து நாங்க தான் ஆட்சிக்கு வரப்போறோம். நான் என்ன சொல்றேன்னு புரியுதா?
உங்க பேரெல்லாம் நோட் பண்ணி வச்சிருக்கோம்.
உங்க பேர்ல நோட் பண்ணி வச்சிருக்கேன். அப்ப இப்படிப்பட்ட ஒரு மெசேஜ் தான் சமயத்தை குடிக்கிறாங்க. ஒரு தற்குறி என்று மட்டும் இல்ல, அதுக்கு மேல ஒரு படி நான் சொல்ல முடியும். சரி, பொது வெளியில நான் சொல்ல விரும்பல அவங்களை போல. அதனால ஒரு தவறான முன்னுதாரணத்தை சொல்லியிருக்காரு, படிக்காதே என்று சொல்லி, அது மிகவும் தவறு என்ற கண்டனத்தோடு இந்த செய்தியை முடிக்கிறேன்.